என் தவணையும் உங்களுடைய தவணையும் எப்போது வரப்போகிறது? ஏமாற்றுகிறோமே, வட்டிக்கு வாங்குகிறோமே, தொழுகை இல்லாமல் இருக்கிறோமே, இபாதத்துகளில் மோசடி செய்கிறோமே, ரமலான் மாதம் என் வியாபாரம் என் வியாபாரம் என் தொழில் என் தொழில் என்று அல்லாஹ்வுடைய அழைப்புகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த உலகமே இலக்கு என்ற பயணத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோமே. ஈமானிய உறவுகளே, இந்த கபருக்குழிக்குள் என்ன பதில் சொல்ல போகிறோம்? இந்த கபருக்குழிக்குள் என்ன பதில் சொல்ல போகிறோம்? எதை சேமித்திருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, கடைசி ரமலான், இவருக்கு இது கடைசி ரமலான். அவர் நினைத்திருப்பாரா? அவருடைய பிள்ளைகள் நினைத்திருப்பார்களா? அவருடைய பெற்றோர்கள் நினைத்திருப்பார்களா? அவருடைய மனைவி குடும்பத்தினர் கனவு கண்டிருப்பார்களா? இல்லையே. ஆனால் அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் அல்லவா? அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் அல்லவா? என் ஈமானிய உறவுகளே, எந்த அமானிதத்தை இந்த பூமியில் அல்லாஹுக்காக நிறைவேற்றிவிட்டு காத்திருக்கிறோம் சகோதரர்களே? நான் மௌத்துக்கு தயார், எந்த நேரமும் நான் மௌத்துக்கு தயார் என்று இந்த பூமியிலிருந்து ஓய்வடைந்து போகிற ஆத்மாவாகத்தான் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் சொல்லுகிறானே, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும். எந்த மௌத்தை விட்டு நீங்கள் எல்லாம் விரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை வந்து சந்தி. அல்லாஹ் சொல்லுகிறானே, நான் என் தொழிலுக்காக தொழுகையை பிற்படுத்துகிற நேரம் என் மரணம் வந்துவிட்டால், என் வாகனம் லீசிங்கிலே இருக்கிற பொழுது, என் கடை ஓடியிலே இருக்கிற பொழுது, நான் லோன் எடுத்து வீடு கட்டி இருக்கிற பொழுது, நான் செக்குக்கு ஏமாற்றி பிசினஸ் செய்து கொண்டிருக்கிற பொழுது, மோசமான காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற பொழுது என் மரணம் வந்துவிட்டால், அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் உளம் திறந்து யோசித்து பாருங்களேன். ஐந்து வருடம் ஆறு வருடம் வங்கியிலே தவணை போட்டு வட்டிக்கு கடன் எடுத்து லீசிங் வாங்குகிறோமே, பினான்ஸ் எடுக்கிறோமே, என்ன நம்பிக்கையோடு செய்கிறோம் சகோதரர்களே? என்ன உறுதியோடு செய்கிறோம்? இந்த வாழ்க்கையை பற்றிய பயம்.